Hi, welcome back. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வத்தல் ரெண்டும் சேர்த்து கத்திரிக்காய் வத்த குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் மேலே தொட்டியில் வச்சுருந்ததில் பறிச்சுது. 6 விதமான கத்திரிக்காய். அது நான் வந்து 6 விதமாக வந்து விதை வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு அதை முளைக்க வச்சு நட்டேன். வரி கத்திரிக்காயில் நீளமாக குட்டையாக, அப்புறம் வந்து ப்ரௌன் கலரில் வந்து ப்ளைனாக, அப்புறம் கொஞ்சம் வரி வரியாக இருக்க மாதிரி ஒயிட் கலர் கத்திரிக்காய், அப்புறம் பச்சை கலர்லேயே நீளமாக வந்து வரி வரியாக இல்லாமல் ப்ளைனாக இருக்கிற மாதிரி 6 விதமாகவும் எல்லாம் ஓரளவுக்கு காய்ச்சிருந்துச்சு. இதை வந்து நல்லா அறுத்து தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா வந்து கலர் மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து அரிசி ஃபஸ்ட்டு கழுவிட்டு ரெண்டாவது கழுவுவோம்ல அந்த தண்ணியை ஊற்றி வைப்பாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அது கூடயும் கொஞ்சம் உப்பு போடணும். நீங்கள் நார்மல் தண்ணியில் உப்பு போட்டிங்கனாலே ஓகே தான். இப்போ வந்து கத்திரிக்காய் வதக்கி வச்சுக்கலாம். அப்படி தாளிச்சு விட்டு கத்திரிக்காய் உள்ளே கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கத்திரிக்காய் வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுட்டு அப்படியே வதக்கிக்கிட்டே சைடில் தூக்கி வச்சுருங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். சைடில் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும், ரொம்ப வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு பாதி வதங்கினா போதும். நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கருகிடக்கூடாது, கருகிச்சுன்னா கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து வத்தல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே போதும் தான், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். கத்திரிக்காய் வேறு நம்ம சேர்க்குறோங்கிறதுனால நான் கொஞ்சம் வத்தல் கம்மியாகவே வந்து சேர்த்துருக்கிறேன். வத்தலும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா பொரியட்டும். கறியிடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கலர் மாறினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு முழுசாக வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ வந்து வத்தல் பூண்டு எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே சின்ன வெங்காயமே கிடைக்காது. அதனால் நான் பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2-3 வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க வெங்காயம் வதங்குறதுக்காக. பெரிய வெங்காயம் வந்து எப்போவுமே கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் அந்த இனிப்பு தன்மையெல்லாம் போய் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பாதி சும்மா பாதி அப்படி வதக்குனிங்கன்னா நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் எப்படி வேணாலும் வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லாவே வதக்கணும். ஒரு 4-5 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து காரத்துக்கு மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் அத்தை சாம்பார் பவுடர் சேர்ப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் பவுடர் சேர்க்குறோம் எப்படி இருக்கும்லாம் நினைக்காதீங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி ரொம்ப ஆல்ரெடி தக்காளி ஓரளவுக்கு அதிகமாக தான் போட்டிருக்கோம், புளியும் ரொம்ப ஊற்றிடாதீங்க. இது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கணும், அதுக்குன்னு ரொம்ப புளி ஊற்ற தேவையில்லை. நான் கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு வந்து புளி உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப தண்ணியாக வைக்க வேண்டாம், ரொம்ப வந்து கெட்டியாக வைக்க வேண்டாம். புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கையில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுங்க. நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வரட்டும். இந்த சைடு வந்து கத்திரிக்காய் பாதி நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு இருக்குது. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம்ல சைடில் அந்த கத்திரிக்காயை கொட்டுங்க. கத்திரிக்காய் கொட்டி ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட்டிங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறனால வந்து லாஸ்ட்டாக வதக்கின கத்திரிக்காய் லாஸ்ட்டாக கொட்டியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்ததும் அப்படியே வந்து அடுப்பை குறைச்சிருங்க. குறைச்சி கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து வெல்லமோ எது வேணாலும் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து புளிப்பு இனிப்பு எல்லாமே காரம் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் ஆல்ரெடி வதக்குறப்பவே வந்து பாதி வெந்துருச்சு. அதனால் வந்து சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் விட்டிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே மஞ்சட்டிலே விடவும் நல்லா சூப்பராக எண்ணெய் தெளிஞ்சு வந்துச்சு. இது கூட நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அது மஞ்சட்டிலே வச்சு பழசாக பழசாக தான் வந்து சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.